Trending Sivagangai நேயர்களுக்கும் வணக்கம். நம்ம JCI Sivaganga JAC alumni club, Sivaganga வட்டார புகைப்பட கலைஞர்கள் நலச்சங்கம் மற்றும் வாசன் கண் மருத்துவமனை இணைஞ்சு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு இலவசமான கண் பரிசோதனை முகாம் நடந்துகிட்டு இருக்கு நம்ம சிவகங்கை டிகே மஹாலில். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கண் சார்ந்த பல விஷயங்களுக்கு வந்து இலவசமான பரிசோதனை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த நிகழ்வு ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. நம்ம சிவகங்கை மக்கள் பலர் வந்து நலன் பெற்றுட்டு இருக்கிறாங்க. இந்த நிகழ்வு நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்து நான் மகிழ்கிறேன். வாசன் ஐ கேருடைய மேனேஜர் சார் அவர்கள் நம்மகிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்க விரும்புகிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். JCI JAC alumni club மற்றும் சிவகங்கை வட்டார புகைப்பட கலைஞர் சங்கம், அதுக்கப்புறம் வாசன் ஐ கேர் சேர்ந்து நடத்தும் இலவச கண் சிகிச்சை முகாம் வந்து சிவகங்கையில் இங்கே நடைபெற்றுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாசன் ஐ கேரில் இப்போதைக்கு புது டெக்னாலஜிலாம் வந்திருக்கு. இப்போ இலவச கண் சிகிச்சை மூலமாக நம்ம வந்து பார்க்கும்போது 10% டிஸ்கவுண்ட் வந்து உங்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முதல்ல வந்து பார்க்கும்போது கேம்பில் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் வந்து நார்மலாக வர பேஷண்ட்டுக்கு வந்து 300 ரூவா வாங்குகிறோம். ஸோ கேம்பில் அட்டன் பண்ணுற பேஷண்ட்டுக்கு வந்து கன்சல்டேஷன் சார்ஜ் வந்து கம்மி பண்ணுறோம். ஸோ கண் புரை இந்த மாதிரி இருக்கும்போது அதில் வந்து நம்ம சர்ஜரியிலேருந்து 10% கம்மி பண்ணுறோம். நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து அட்வான்ஸ்டு டெக்னாலஜி சர்ஜரிஸ் எல்லாம் இங்கே இருக்குது. லாசிக் சர்ஜரி, இப்போ கான்டூரா, அதுக்கப்புறம் ஸ்ட்ரீம்லைட் அந்த மாதிரி சர்ஜரிலாம் இருக்குது. கான்டூரானா இப்போ 18 வயசுலேருந்து 38 வயசுக்குள்ளே பண்ணுற மாதிரி, அதாவது கண்ணாடி போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கான சர்ஜரி கூட இருக்குது. கண்ணாடி போடாமல் நார்மலாகவே விஷன் இருக்கணும், அந்த நல்லா தூரமாக பார்க்கணும், கண்ணாடி போடாமல் நார்மலாக பார்க்கணும், அதுக்குண்டான சர்ஜரிலாம் நம்ம வந்து வாசன் ஐ கேரில் மட்டும்தான் நம்ம இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த சர்ஜரி வந்து நம்ம வாசனில் மதுரையில் மட்டும்தான் பண்ணுறோம், வேறு எங்கேயுமே இல்லை. ஸோ வில்லிங்காக இருக்கிற பேஷண்ட் வந்து கேம்ப் அட்டன் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கேம்புக்கு வந்தவங்க மேக்ஸிமம் ஒரு 96 மேலே இது மாதிரி வந்திருக்காங்க. 96 பேஷண்ட்டுக்கு மேலே இதுவரை வந்திருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி செக்கப் பண்ணி இந்த கேம்பில் வந்து நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி நம்ம ஹாஸ்பிட்டல் சிவகங்கையில் இருக்குது, மரக்கடை பக்கத்தில் தான். ஸோ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து செக் பண்ணி இன்றைக்கி வந்து பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ மற்றவங்களும் எதுவும் கேம்ப் இந்த மாதிரி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வந்து 6374486131 நோட் பண்ணிட்டு உங்களுக்கு ஃப்ரீ கேம்ப் பண்ணணும்னா சொல்லுங்கள், நம்ம பண்ணி கொடுப்போம். சிவகங்கை வாசன் ஐ கேர் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சத்யா எலக்ட்ரானிக்ஸ் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் மரக்கடை ஸ்டாப்பு, பழைய அரண்மனைன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அங்கே தான் 12 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ தெரியாதவங்க இது மூலமாக தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு வந்து நம்ம டாக்டர்ஸை பாருங்கள். அங்கே டாக்டர் வந்து பிரேம்நாத் சார் இருக்காங்க, நிர்மலா மேம் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ காலையில் வந்து 10 to 1, அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வந்து 3 to 7:30 வரை இருப்பாங்க. ஸோ சண்டே வந்து half day working day. So எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.